விருச்சக ராசி விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஆங்கிலத்திற்கு பதின இருபத்தெட்டாம் தேதியும் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கியப்படியும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதப்படியும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு Guru Peayarchi நமக்கு வருகின்றது. காலபுருஷனுக்கு எட்டு. அது மட்டுமல்ல, இவ்வளவு நாளா குரு ரிஷபத்திலிருந்து ஏழாம் பறவை பார்த்தாரு. பார்த்து எங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, பொண்ணு அமையல. நிறைய பொண்ணு இருக்குது, ஆனா பொண்ணு வரல. நிறைய வரன் வருது, ஆனா மாப்பிள்ளை அமையல. நிறைய வரன் வருது, ஆனா மாப்பிள்ளை அமையல. இப்படிலாம் சொல்றோம். அந்த நேரம் விதி வலியது. அந்த நேரம் தயவு செய்து யோகமும் திதியும் நல்ல திதியும் யோகமும் வர்றதை நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா வீட்லயும் பஞ்சாங்கம் இருக்காது. டெய்லி காலண்டர், டெய்லி சீட்டு காலண்டர்ல யோகம் திதி எல்லாம் இருக்கும். அதுல நல்ல திதியும் யோகமும் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான அதுதான் யோக பலம் பெற்ற நாளில், யோகம் பெ யோக பலம் பெற்ற நாளில் ஒரு காரியத்தை செய்தால் சந்திராஷ்டமம் கூட பக்கத்துல வராது. சந்திராஷ்டமம் கூட பக்கத்துல வராது. அப்படிப்பட்ட விருச்சக ராசி வினோதம், வேகம், கோபம், ஆராய்ச்சி, அறிவு, தெளிவு எல்லாத்துக்கும் உரியவர். பட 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 படன்னு பேசுவீங்க, மனசுல ஒண்ணும் இருக்காது. டப டப டபன்னு பேசுவீங்க, ஒண்ணும் இருக்காது. பெண்கள் நோய், மருத்துவம், ஆண்கள் சம்பந்தப்பட்ட நோய் மருத்துவம் ரொம்ப முக்கியம். எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் நோய் சம்பந்தப்பட்டதுக்கு யாரு கேட்டாலும் எட்டாம் இடம் நோய், யாரு இருந்தாலும் சரி. அப்ப அந்த அளவுக்கு ஹீட் உடம்பு, ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பாட்டு உணவே மருந்துங்கிற பாத்தீங்களா, அந்த அது வந்து விருச்சகத்துக்கு தான், விருச்சகத்துக்கு தான் உணவே மருந்து. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் இடமா பார்க்கிறார். விருச்சகத்துக்கு ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை ஏழாம் பார்வை குரு பார்க்கிறார். அடுத்தது நாலாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடம் ஏழாம் பார்வை நைன்டி பர்சன்ட், நாலாம் இடம் ஒன்பதாம் பார்வை அதுவும் எழுபது பர்சன்ட், பன்னெண்டாம் இடம் அஞ்சாம் பார்வை அதுதான் ஒரு நாற்பது பர்சன்ட். இதுல ரொம்ப உகந்தது ரெண்டாம் இடம் ஏழாம் பார்வை. அப்படிப்பட்ட பார்வை விருச்சகத்துக்கு இருப்பதனால் போன விருச்சகம் ஏழாம் பார்வையை பார்ப்பதை விட இப்போது சிறப்பாக அமையும் என்பது உறுதி. அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. அந்த வகையிலே விருச்சக ராசி நேயர்களுக்கு கடல் சார்ந்தது, கடல் சார்ந்தது, வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்வு, வெளிநாட்டு காதல், வெளிநாட்டு மறுவாழ்வுகள், தண்ணீர், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், சப்மரீசன், அதே மாதிரி விருச்சகம் அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், நீர் நீர் நீரும் நெருப்பும் நீரும் நெருப்பும் சேர்ந்தப்பட்ட தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், இதெல்லாம் பண்ணலாம். டாக்டர், ஆராய்ச்சி, விஞ்ஞானி, வணக்கத்துக்குரிய அப்துல் கலாம், ஏபிஜே ஐயா, இந்த மாதிரி எல்லாமே நீங்க பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி வரும்போது ஒரு நல்ல சாகசம், வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிடும். அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. குறிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. முண்டகக்கனி, கோலவிழி அம்மன், முண்டகக்கனி அம்மன், கோலவிழி அம்மன், அந்த மாதிரி கடுமையான கொடியுடை, வடிவுடை, திருவுடை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போறாங்க பாருங்க. முன்னாடி நிறைய போவாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வணக்கத்துக்குரிய மரியாதைக்குரிய மனோரமா வந்து நாற்பத்தெட்டு வெள்ளிக்கிழமை போனாங்க. அவ்வளவு திரைப்படத்துறையில எப்படி அவங்க உட்கார நேரம் இருக்காது, அப்படி போயிட்டு வருவாங்களாம். திருவுடை, கொடியுடை, வடிவுடை ஒரே பௌர்ணமிக்கு ஒரே நாள். அதுல வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பு. அதுல வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பு. இப்படி எல்லாம் செஞ்சு வந்தா கண்டிப்பாக இந்த மாற்றுதல் உங்களுக்கு வந்தே ஆகும், மாறுதல் வந்தே ஆகும். அதுல மாற்று கருத்து அல்ல.